எஃப்ஐஆர் காவல் ஆணையர் அருண் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் பேட்டிகளில் முரண்பட்ட தகவல் இருப்பதாக தெரிவித்துள்ளார். யார் சொல்வது உண்மை எனவும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு தொடர்பாக முரணான தகவல்களை வழங்குவதாக அரசு நிர்வாகம் இருபத்தி மூன்றாம் தேதி நடந்த சம்பவம் தொடர்பாக இருபத்தி நான்காம் தேதி புகார் அளிக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். இருபத்தி மூன்றாம் தேதி நடந்த சம்பவம் தொடர்பாக இருபத்தி நான்காம் தேதி புகார் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் மாணவி தரப்பில் இருபத்தி ஐந்தாம் தேதி புகார் அளிக்கப்பட்டதாக அமைச்சர் கோவி செழியன் அளித்த பேட்டியால் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எஃப்ஐஆரில் மாணவி காவல் நிலையம் வந்து புகார் அளித்ததாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. பல்கலைக்கழகம் சென்று மாணவியிடம் புகார் பெறப்பட்டதாக சென்னை காவல் ஆணையர் அருண் பேட்டியளித்தார். பல்கலைக்கழகம் சென்று மாணவியிடம் புகார் பெறப்பட்டதாக காவல் ஆணையர் அருண் பேட்டியளித்தார். போஸ்ட் கமிட்டி நிர்வாகியும் பாதிக்கப்பட்ட மாணவியும் இணைந்து புகார் அளித்தனர் என காவல் ஆணையர் அருண் தெரிவித்தார். மாணவி புகார் அளித்தது பல்கலைக்கழக போஸ்ட் கமிட்டிக்கு தெரியாது என அமைச்சர் கோவி செழியன் பேட்டியளித்துள்ளார். இந்த சர்ச்சை பேட்டியால் யார் சொல்வது உண்மை என்பது தெளிவாகவில்லை. மூன்று தகவல்களும் முன்னுக்கு பின் முரணாக இருப்பதால் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. காவல் ஆணையர் அருண்குமார் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் பேட்டிகளில் முரண்பட்ட தகவல்கள் உள்ளது. அந்த பேட்டிகளை தற்போது பார்க்கலாம்.
AnnaUniversity மாணவி கால் பண்ணுறாங்க. அந்த ஹண்ட்ரட் காலை பேஸ் பண்ணி நம்ம போலீஸ் டீம் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போகும்பொழுது அங்கே அண்ணா யூனிவர்சிட்டியில் போஸ்ட் டீம்னு இருக்க கமிட்டி, அதாவது ப்ரிவென்ஷன் ஆஃப் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுக்கு ஒரு கமிட்டி இருக்கும். அதில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸரும் அந்த பாதிக்கப்பட்ட மாணவியும் இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை பேஸ் பண்ணி எஃப்ஐஆர் போடுறோம்.
அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் யாரும் எதிர்பாராதது. நடந்த நேரம் என்ன, நடந்த சூழல் என்ன? நம்முடைய ஒரு பல்கலைக்கழக மாணவி ஒரு ஆண் நண்பரோடு பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் தகாத நபர் விரும்பாத காரியத்தை செய்ததனுடைய விளைவு இருபத்தி மூன்றாம் தேதி நடந்த சம்பவம் இருபத்தி ஐந்தாம் தேதி அந்த மாணவி புகார் மனு அளிக்கப்பட்டதற்கு பிறகு உரிய நடவடிக்கை எடுத்து புகார் மனு பெற்ற குறுகிய நேரத்திலேயே அந்த நபரும் கைது செய்யப்பட்டு இன்னைக்கு விசாரணை தொடரப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் கல்லூரியிலும் பெண்களுக்குரிய பாலியல் குற்றச்சாட்டை விசாரிக்கிறதுக்கான போஸ்ட் கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அவைகளுக்கு புகார் கொடுத்தாலும் விசாரிப்பார்கள், அல்லது இந்த குழுவை சார்ந்த அவருடைய நடவடிக்கைகளில் செயல்பாடுகளில் நீங்களாகவே ஏதேனும் ஐயம் கொண்டால் அவர்களை அழைத்து பேசுங்கள், அவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுங்கள் என்பத போன்ற கருத்துக்களை எல்லாம் நாங்கள் அந்த குழுவுக்கு வலியுறுத்தி இருக்கிறோம். அந்த வகையில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த குழுவுக்குரிய கருத்து வரவில்லை என்பதும் எங்களுக்கு கிடைத்த சங்கடமான ஒரு செய்தி. காவல்துறைக்கு புகார் மனு போனதற்கு பிறகு புரிகிறது, பல்கலைக்கழகம் அதற்கு முழு ஒத்துழைப்பு தருகிறது. பதிவாளர் சொல்லுகிறார், துறையின் அமைச்சர் என்ற முறையில் நானும் அந்த காவல்துறையுடைய நடவடிக்கைக்கு முழு ஒத்துழைப்பு தருவோம் என சொல்லுகிறோம். கைது செய்யப்பட்டிருக்கிறார், விசாரணை தொடர்கிறது.
பண்ணுறாங்க. அந்த ஹண்ட்ரட் காலை பேஸ் பண்ணி நம்ம போலீஸ்.
இருபத்தி மூன்றாம் தேதி நடந்த சம்பவம் தொடர்பாக இருபத்தி நான்காம் தேதி புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த பல்கலைக்கழகத்தில் நடந்த சர்ச்சை இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக ராதிகா இணைந்துள்ளார். ராதிகா, விவரங்களை சொல்லுங்கள்.
வணக்கம் பராசக்தி. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான வழக்கு தற்போது தமிழ்நாடு மட்டுமல்லாது இந்திய அளவில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக தேசிய மகளிர் ஆணையம் தலையிட்டு இந்த விசாரணையை துரிதப்படுத்துவதற்கான அந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இந்நிலையில் இது தொடர்பான அதிகாரிகள் தொடர்ந்து ஒவ்வொருவராக செய்தியாளர்களை சந்தித்து வருகின்றனர். முன்னதாக நேற்று செய்தியாளர்களை காவல்துறை ஆணையாளர் அருண் சந்தித்து பேசினார். அதே போல இன்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். இந்நிலையில் இவர்கள் இருவரும் பேசியதிலேயே முன்னுக்கு பின் முரணான கருத்து இருக்கிறது. குறிப்பாக நேற்று காவல்துறை ஆணையாளர் அருண் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது இந்த விவகாரம் தொடர்பாக மாலை நான்கு மணி அளவில் நூறு என்கிற எண்ணிற்கு அழைத்து வந்ததாகவும் அதில் பாதிக்கப்பட்ட மாணவி தனது புகாரை தெரிவித்ததாகவும் மாணவியிடமிருந்து பெறப்பட்ட புகாரின் அடிப்படையில் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு காவல்துறையினர் விரைந்து சென்ற போது மாணவியுடன் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் துன்புறுத்தல்களை கண்காணிப்பதற்கான அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த போஷ் கமிட்டி, அதாவது prevention of sexual harassment cell எனக்கூடிய அந்த கமிட்டியின் சார்ந்த ஒரு பேராசிரியர் இருந்ததாகவும் இவர்கள் இருவரும் கொடுத்த புகாரின் பேரில் எஃப்ஐஆர் தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாகவும் காவல்துறை ஆணையாளர் அருண் தெரிவித்தார். இது ஒரு புறம் இருக்க, இந்த எஃப்ஐஆர் காப்பியில் இருக்க இருக்கும் விவரத்தை பார்க்கும்போது மாணவி காவல் நிலையத்திற்கு வந்து புகார் தெரிவித்ததாக இந்த எஃப்ஐஆர் காப்பியில் இருக்கிறது. அதே போல இன்று அண்ணா பல்கலைக்கழகத்தில் செய்தியாளர்களை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், பாதிக்கப்பட்ட அந்த மாணவி மனுதாரர் நேரடியாக காவல் நிலையத்திற்கு சென்று புகார் அளித்ததாகவும், இந்த புகார் தொடர்பாக பல்கலைக்கழகத்திற்கு தெரியவே தெரியாது என்றும், பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய அந்த போஸ்ட் கமிட்டிக்கு இந்த விவகாரம் தொடர்பாக தெரியவே தெரியாது எனவும் கூறியிருக்கிறார். மேலும் இந்த போஸ்ட் கமிட்டிக்கும் மாணவி, பாதிக்கப்பட்ட மாணவி இந்த பாலியல் துன்புறுத்தல் தொடர்பாக புகார் அளிக்கவில்லை எனவும் கூறியிருக்கிறார். இந்த மூன்றிலும் முன்னுக்கு பின்னான முரணான கருத்து இருக்கிறது. இந்த விவகாரம் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி ராதிகா.